ஜிடி நாயுடு அப்புறம் விஸ்வநாதன் செட்டியார் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்து ஈழத்து சிவானந்த அடிகள் கேட்குறாங்க, ஐயா செட்டியாரும் நாயுடு அவர்களுமே எனக்கு ஒரு சின்ன உதவி வேணும். இப்ப இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு மறைமலை அடிகளோட இந்த நூலை வந்து நாங்க தொகுத்து வழங்கணும், பிரதி எடுத்து எங்ககிட்ட காசு இல்லை அப்படின்னோன்னா ஜிடி நாயுடு விஸ்வநாதன் செட்டியார் என்ன பண்றாங்கன்னா ஈழத்து சிவானந்திகள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கொஞ்சம் பணம் கொடுக்குறாங்க. அதை வச்சு என்ன பண்றாங்கன்னா மறைமலையடிகள் எழுதி அந்த நூலை அவங்க பிரதி எடுத்து மக்கள் எல்லாருக்கும் விழிப்புணர்வு ஏற்படுறதுக்காக இலவசமா கொடுக்குறாங்க முதல்ல. அடுத்தது என்ன பண்றாங்கன்னா நாவலர் சோமசுந்தர பாரதியார் எழுதிய இந்தி கட்டாய பாடமான அப்படின்னு ஒரு நூல் இருக்கு, அதை வந்து பிரதி எடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்ப காசு இல்லை, என்ன பண்றாங்க அப்படின்னா ஈழத்துல இருக்கிற தமிழர்கள், நல்லா கேட்டுக்கணும், ஈழத்துல இருக்கிற தமிழர்கள் என்னடா இது தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு ஒரு பெரிய சிக்கல் வருது அப்படின்றதுக்காக அவங்க எல்லா காசையும் சேமிச்சு இருக்கிற காசெல்லாம் போட்டு தமிழர்கள் நல்லா இருக்கணும் தமிழ்நாட்டுல அப்படின்றதுக்காக அந்த காசை ஈழத்து சிவானந்த அடிகள்கிட்ட கொடுத்தோன்னே ஐயா அதை எடுத்துட்டு வந்து அந்த நூல் எடுத்து பிரதி எடுத்து எல்லாருக்கும் விற்பனை விற்பனை கொடுக்குறாங்க இலவசமாக.